ஷிர்கு குஃப்ர் என்பது மிகப்பெரிய பாவம், அல்லாஹ் மன்னிக்காத பாவம். ஆனால் அதே நேரத்திலே அந்த ஷிர்கிலே குஃப்ரிலே தள்ளக்கூடிய பெரும்பாவங்கள் இருக்கின்றன. இன்னும் பல பெரும்பாவங்கள் இருக்கின்றன. நப்சு அந்த பெரும்பாவங்களை விரும்பும், ஆசைப்படும். அந்த பெரும்பாவங்களை நப்சு நோக்கி ஓடும். அந்த பெரும்பாவங்களை நமக்கு அலங்கரித்து காட்டும். அதை ஆகுமாக்குவதற்கான வழிகளை ஷைத்தான் சொல்லித் தருவான். அல்லாஹ் ஹராமாக்கியதை ஹலாலாக்குவதற்குரிய வழிகளை ஷைத்தான் சொல்லித் தருவான். அந்த நேரத்திலே தன்னை அறியாமல் அடியான் குஃப்ரிலே விழுந்து விடுவான். எத்தனையோ பெரும்பாவங்கள், சாதாரணமான பெரும்பாவங்களா? அல்லாஹுவின் மிகப்பெரிய எச்சரிக்கைக்குரிய பெரும்பாவங்கள் மனிதனை அதிலே தள்ளுவான். அல்லாஹ் கடமையாக்கிய ஃபர்லான கடமைகளில் இருந்து அவனை திசை திருப்புவான். முஸ்லிம்களுக்குள்ளே கலகங்களை, சண்டை சச்சரவுகளை, பொறாமைகளை, குரோதங்களை, மோசடிகளை, சூழ்ச்சிகளை உண்டாக்குவான். இந்த ஷைத்தான் மனிதர்களை நரகத்தில் தள்ளுவதற்காக யாரை எப்படி வழிகெடுக்க வேண்டுமோ, எந்த வழியிலே கொண்டு போய் அந்த நாச படுகுழியிலே தள்ள வேண்டுமோ, ஒருபோதும் அவன் ஓய மாட்டான்.